தமிழகம் முழுவதும் 56 ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் ஆயுதப்படை சிறப்பு டிஜிபியாக பதவி உயர்வு பெறுவதாக அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணைய ஏடிஜிபி கல்பனா நாயக் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஏடிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்படுவதாகவும், திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு டிஐஜியாக பதவி உயர்வு வழங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்ட எஸ்பி அபிஷேக் குப்தா புதுக்கோட்டை எஸ்பியாகவும், விழுப்புரம் மாவட்ட எஸ்பி தீபக் சிவாச் அரியலூர் மாவட்ட எஸ்பியாகவும் பணியிட மாற்றம் செய்யப்படுவதாக அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பானது தமிழ்நாட்டு மக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசின் அறிவிப்பால் பொங்கல் திருநாளை விமரிசையாக கொண்டாட முடியாத நிலைக்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வெள்ள நிவாரண நிதி போதிய அளவு வழங்கப்படாததால் மக்கள் மன உளைச்சலில் இருப்பதாகவும், தற்போது பொங்கல் பரிசு தொகுப்பிலும் பணம் வழங்கப்படாதது அவர்களை வேதனையில் ஆழ்த்தியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட எவ்வித பாகுபாடும் இன்றி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார்.